இறையேசுவில் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்று நாம் மே வணக்க மாதத்தின் இன்றைய சிந்தனையாக பெந்தகோஸ்தே நாளில் மரியா என்ற தலைப்பில் சிந்திக்க இருக்கிறோம். பெந்தகோஸ்தே விழா அவர்களுடைய அறுவடை பெருவிழா என்றும் வாரங்களின் விழா என்றும் பல பெயர்களில் அழைக்கப்படுகிறது. நீசான் மாதத்தின் 16ஆம் நாள் முதல் பலன் விழா என்று கொண்டாடப்பட்டது. இப்பொழுது முதல் பலன் விழாவிலிருந்து 50வது நாள் இந்த பெந்தகோஸ்தே விழா கொண்டாடப்படுகிறது. இறைமகன் இயேசு உயிர்த்த பின் 50வது நாளில் தூய ஆவியார் சீடர் மேல் நெருப்பு நாவாக வந்து இறங்கினார் என்று திருத்தூதர் பணிகள் நூல் கூறுகிறது. இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளில் திருச்சபை என்னும் ஏட்டில் எண் 59 கிறிஸ்துவால் வாக்களிக்கப்பட்ட ஆவியார் வரும் வரை மனிதகுலம் நிறை வாழ்வின் மறைபொருளை ஆடம்பரமாக வெளிப்படுத்த கடவுள் விரும்பவில்லை. எனவே பெந்தகோஸ்தே நாள் வரை திருத்தூதர்கள் பெண்களோடும் இயேசுவின் சகோதரர்களோடும் அவருடைய தாய் மரியாவோடும் இணைந்து ஒரே மனதுடன் வேண்டிக் கொண்டிருந்தனர் என்று நாம் திருத்தூதர் பணிகள் நூலில் காண்கிறோம். 5ஆம் நூற்றாண்டில் புனிதர் அகஸ்தின் அன்னை மரியாவை கிறிஸ்துவின் உறுப்பினர்களின் தாய் என்று குறிப்பிடுகிறார். இயேசுவை இறையாட்சி பணியாளராக வளர்த்தெடுத்து அவரது இறையாட்சி பணியில் உடனிருந்து ஊக்கம் அளித்தார். அதுபோலவே நமது நம்பிக்கை பயணத்திலும் அன்னை மரியா நம்முடன் நடக்கிறார். உயர் மாதிரியாக திகழ்ந்து வழிகாட்டுகிறார். ஊக்கம் தந்து இறை அருளை ஆற்றலால் நமக்கு உதவுகிறார். அதுபோல பெந்தகோஸ்தே நாள் அன்று திருத்தூதர்களையும் ஆண் பெண் சீடர்களையும் ஒன்று கூட்டி தூய ஆவி அனுபவத்தை பெற உதவி புரிகிறார். மேலும் இறையாட்சி பணி தொடர செய்து அன்னை மரியாதான். எனவே இயேசுவின் இறையாட்சி பணியை இம்மண்ணில் வளர்த்தெடுக்க புறப்படுவோம் இயேசுவின் சீடர்களாய். ஆமேன்.